ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லியிருக்கிற பரிசுத்த பிதாவினுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள். தாயன்பை உடைய சர்வ வல்லவரான யெகோவா எல்ஷடாய் என்ற பிதாவே ஸ்தோத்திரம். நம் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற எலோ யெகோவா எலோஹீனு பிதாவே ஸ்தோத்திரம். வழிகளுக்கு தக்கதாக நியாயம் தீர்க்கிற யெகோவா மெக்கே பிதாவே ஸ்தோத்திரம். நம்முடைய தேவனாயிருக்கிற கர்த்தராயிருக்கிற யெகோவா எலோஹீம் பிதாவே ஸ்தோத்திரம். எங்களை உண்டாக்கின கர்த்தராயிருக்கிற யெகோவா ஹசேனு பிதாவே ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தப்படுத்தும் கர்த்தராகிய யெகோவா மெகதிஸ்கேம் பிதாவே ஸ்தோத்திரம். தேவனை பகைக்கிறவர்கள் மேல் எரிச்சலுள்ள தேவனாயிருக்கிற யெகோவா ஏலோகா பிதாவே ஸ்தோத்திரம். நித்யானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியாயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பூரண சர்க்குரராயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அறுப்புக்கு எஜமானராயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். திராட்சை தோட்ட எஜமானராகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒன்றான மெய்தேவனாகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதி செய்கிற சர்வலோக நியாயாதிபதியாகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வலோகத்திற்கும் ஆண்டவராயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனின் ராஜாவாயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பெரியவராயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நல்லவர் ஒருவராயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனாகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய கண்மலையாயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய இரட்சகராகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அதரிசனமுள்ள ராஜாவாகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சோதிகளின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பட்சபாதம் இல்லாத பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். மகா தேவனாயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரம குயவனாயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய உடன்படிக்கையான பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.